Bank sir. Hello,
சொல்லுங்க.
சொல்லுங்க சார்.
ஆ சொல்லுங்க.
சார், உங்கள்கிட்ட ஏடிஎம் கார்டு என்ன பேங்க் இருக்கு சார்?
ஆ.
சொல்லுங்க.
எந்த பேங்க் இருக்கு?
கனரா CANARA BANKல இருக்கு.
ஹலோ. ஆமா சார், நான் CANARA BANK மேனேஜர் பேசிக்கிறேன் சார். உங்கள்கிட்ட ஏடிஎம் கார்டு லாக் ஆயிடுச்சு சார், க்ளோஸ் ஆயிடுச்சு சார். இதனால உங்களுக்கு அர்ஜென்ட்டாக கால் பண்றேன் சார், ரெனியூவல் பண்ணிக்க சார். இப்போ நீ என்ன பண்ணமா சார்? லாக் பண்ணமா திருப்பி ரெனியூவல் பண்ணமா சார்?
உண்மை லாக் ஆச்சா ஏடிஎம்? எப்போ?
ஆமா சார், உங்கள்கிட்ட செல்லு மூணு நாள் முன்னாளைக்கு செல்லு ஒரு மெசேஜ் பண்ணிட்டேன் சார். மெசேஜ் பார்த்தீங்களா?
நான் மெசேஜ் பார்க்கவே இல்லையே.
ரொம்ப சாரி சார், நீ மெசேஜ் பார்க்கவே இல்லைங்க சார். மெசேஜ்லேயே ஆதார் கார்டு, பேன் கார்டு ரெண்டு காப்பி ஃபோட்டோ பேங்க்லேயே கொடுக்கணும் சார். பேங்க்லேயே சப்மிட் பண்ணணும். நீ பேங்க்லேயே சப்மிட் பண்ணவே இல்லைங்க, பேங்க்லேயே வரவே இல்லைங்க சார்.
ஆ
இதே காரணம் லாக் ஆயிடுச்சு. சரியா?
ஆச்சா.
இப்போ நீ என்ன பண்ண நீ?
இப்ப நான் சார் அது அதுல பல லட்சம் ரூபாய்க்கு மதிப்பிலான பணங்கள் எல்லாம் போட்டிருந்தேன் சார்.
ஆமா சார், இதை நான் கேட்குறேன். இப்போ நீ என்ன பண்ண?
இது கோடி கணக்குல நான் விஜயமலையாக்கி கொடுக்க உள்ள பைசா எல்லாமே என் அக்கௌண்ட்ல தான் இருக்குது.
ஆமா சார், லிங்க் இல்லை சார், லிங்க் இல்லை.
ஐயோ, இப்ப விஜயமலையா லாக்ல ஆயிடுவானே பிளாக் பண்ணிச்சுன்னா. இப்ப என்ன அக்கௌண்ட் நண்டாக்க விஜயமலையாக்கி போயிட்டு இருக்கு பைசா.
ஆமா சார், இப்போ நீ என்ன பண்ணமா? லாக் பண்ணமா மறுபடியும் ரெனுவல் பண்ணமா சொல்லுங்க.
இல்ல எனக்கு ரினியூவல் பண்ணணும், ஏன்னா பைசா எடுக்கணும் இல்ல. விஜயமலையா இப்ப வருவான், இந்த இந்தியாவுக்கு வந்துட்டு இருக்கான். ஏன்னா வீட்டுல வந்தா பைசா வாங்கிட்டு போவான் போய்.
ஓகே சார். ஆமா சார், ஓகே சார். நான் இப்போ ரெனுவல்.
இது எப்படி லாக் ஆச்சு? யாரு லாக் பண்ணணும்?
ஹலோ
மோடி தானா?
ஹலோ ஹலோ சார், நான் என்ன சார் நான் என்ன சார் ஹலோ
மோடியை லாக் ஆக்குனேன், மோடியை லாக் ஆக்குனேன். விஜயமலையா என்னட்ட தந்தோண்டு போற பைசா ஆக்கிற அக்கௌண்ட்ல கடந்த அதை எப்படி மோடி லாக் செய்யலாம்? இது எலெக்ஷனுக்குள்ள எலெக்ஷனுக்குள்ள மொத்த பணம் கோடி கணக்கில் உள்ள பைசா டிரான்ஸ்லேஷன் நடந்துட்டு இருக்க அமௌண்ட், அதை எப்படி நீங்க பிளாக் பண்ணலாம் சார்?
ஹலோ சார், நான் சொல்றேன் கேளுங்க சார்.
இப்ப நான் அதுக்கு என்ன
ஆமா சார், இப்போ நான் ஹலோ சார், நான் இப்போ ரெனுவல் பண்ணி விட்றேன். உங்ககிட்ட ஏடிஎம் கார்டு ஆதார் கார்டு கையில இருக்கு.
ஏன்னா கையில இல்ல, இவன் கையில வீட்டுக்கு போகணும் இப்ப நான் எடுக்கணும்.
ஆமா சார், நான் இப்போ ரெனுவல் பண்ணி தரேன், சரி பண்ணி தரேன்.
சரி சரி, நீங்க உங்களை ஆன்லைன்ல என்ன டீட்டெயில்ஸ் சொல்லுங்க பாப்போம்.
சரியா?
எனக்கு லைட்டா நான் சொல்ல கன்ஃபார்ம் பண்றேன்.
ஆமா.
என் பேர் என்னன்னு வந்து வருது அதுல?
ஹலோ சார், ஹலோ சார், நான் என்ன சொல்றேன் நான் சொல்றேன் உங்ககிட்ட புரியுது புரியலையா?
புரியுது புரியுது. ஏன்னா அக்கௌண்ட் மொத்தம் பிளாக் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்க, அப்படிதானே?
ஆமா சார், நான் என்ன சொல்றேன் உங்ககிட்ட நான் சொல்றேன் கேளுங்க சார். நீ இங்க இருக்கா இப்போ?
என்னது?
நீ இங்க இருக்கா இப்போ?
நான் இங்கதான் இருக்கேன், பேங்க் பக்கத்துல தான் இருக்கேன்.
ஆமா சார், நீ பீட் போறீங்களா? சீக்கிரம் பீட் போறீங்களா? நீங்க ஆதார் கார்டு ஏடிஎம் கார்டு கையில எடுங்க, அப்புறம் உங்ககிட்ட செல்ல மெசேஜ் வரும். சரியா?
அப்படியா? சரி சரி.
நான் ஆமா சார்.
ஆ இப்ப நான் நான் இப்ப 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 என்ன பண்ணணும்?
ஆமா, நீ ஆதார் கார்டு கையில எடுங்க, ஆதார் கார்டுல பாருங்க பன்னெண்டு நம்பர் இருக்கு, லிங்க் நம்பர் இருக்கு, அப்புறம் மேட்ச் பண்ணி தரேன். அப்புறம் உங்ககிட்ட செல்லு ரெனுவல் மெசேஜ் அனுப்பிச்சு விடுறேன்.
ஆ
அப்புறம் உங்ககிட்ட ஏடிஎம் கார்டு ரெனுவல் ஆயிரும், கண்டினியூ ஆயிரும், ஒன்றும் ப்ராப்ளம் வேண்டாம். சரிங்களா?
அந்த ஏன்னா ஏடிஎம்க்கு நம்பர் ஒன்று ஒன்று அங்க அங்க வரலையா உங்களுக்கு?
ஆமா சார், நான் அப்புறம் தரேன் சார், நான் தர்றேன் சார். நீ ஆதார் கார்டு கையில் எடுங்க சார். ஃபர்ஸ்ட் நீ ஆதார் கார்டு கையில் எடுங்க.
இப்ப நான் கக்கூசுல இருக்கேன். நான் இப்ப ஆதார் கார்டு எப்படி எடுப்பேன்?
ஆமா, கையில் எடுங்க சார்.
கையில எடுக்க வைக்கிறேன், கக்கூசுல இருக்கேன் போய்.
ஆமா சார், ஆதார் கார்டு இங்கே இருக்கா சார்?
உன்கிட்ட இல்லையா? இப்போ உன்கிட்ட இல்லையா? என்ன விஜயமலையா வந்தோன் இருக்கா? நான் சாமான நான் இப்ப என்ன செய்யோக்கு அதான் செல்லு ஃபர்ஸ்ட்.
ஐயோ சார், இது நிறைய கஸ்டமர் லைன்ல இருக்கு சார்.
ஏன்னா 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 business real estate business money மொத்தமுமே இதுல தான் இருக்கு.
சீக்கிரம்.
இந்தியா மொத்தம் வித்து நான் சேவிங்ஸ் எல்லாத்தையும் என் அக்கௌண்ட்ல தான் போட்டு வச்சிருக்கேன். மனசிலாச்சுதா?
ஆமா சார். நீ லாஸ்ட் பணம் எவ்வளோ எடுத்தீங்களா?
ஆமா, பணம் எடுத்தேன்.
எவ்வளோ எடுத்தீங்க?
ரெண்டரை கோடி எடுத்து விஜயமலைக்கு வெள்ளம் அடிச்சதுக்கு கொடுத்தேன். அவன் வந்து கேட்டான், நான் நேராச்சே போர் அடிச்சது மக்கா, வெள்ளம் அடிச்ச பைசா வேணும்னு கேட்டான்.
ஆமா, இப்போ பணம்.
நான் பின்ன சரி பாவம் இல்லை இல்லைன்னு அங்க எடுத்து கொடுத்தேன்.
ஐயோ சார், ஆமா சார், நான் சொல்றேன் கேளுங்க.
ஆ
உங்கள்கிட்ட ஏடிஎம் கார்டு இப்போ நான் ரெனுவல் பண்ணி தரேன், சரியா பண்ணி தரேன்.
ஷோ, இது எப்ப பிளாக் ஆச்சு?
அப்புறம் ஒன்றும் ப்ராப்ளம் வேண்டாம், சரிங்களா சார்?
இது எப்ப பிளாக் ஆச்சு? ஓய் சத்தியம் பண்ணு, இது எப்ப பிளாக் ஆச்சு அதை சொல்லுங்க.
ஹலோ சார், நேற்று நேற்று பிளாக் ஆயிடுச்சு.
நேத்தா?
ஹலோ சார், உங்கள்கிட்ட செல்லு மூணு மூணு நாள் முன்னாளிக்கு செல்லு ஒரு மெசேஜ் பண்ணிட்டேன் சார். மெசேஜ்லேயே ஆதார் கார்டு பேன் கார்டு ரெண்டு காப்பி போட்டோ என்ட்ரி பண்ணுங்க சார். மேட்ச் பண்ணுங்க. நீ மேட்ச் பண்ணவே இல்லைங்க, பேங்க்ல வரவே இல்லைங்க. இதே காரணம் உங்கள்கிட்ட பேங்க்ல பண்ண முடியாது, சரியா?
அப்படியா?
ஆமா சார், நான் இப்போ ரெனுவல் பண்ணி விட்டுறேன் ஏடிஎம் ஆஃபீஸ்ல, சரியா? இப்போ நீ ஏடிஎம் கார்டு ஆதார் கார்டு கையில் எடுங்க, அப்புறம் நான் ரெனுவல் பண்ணி தரேன். அப்புறம் உங்கள்கிட்ட செல்ல மெசேஜ் அனுப்பிச்சிடுறேன்.
நான் கக்கூசுல இருக்கேன்னு
ஆமா, நீ ஏடிஎம் கார்டு கையில் எடுங்க, எடுங்க.
நான் தாயலி தான் கக்கூசுக்குள்ள இருக்க. எப்படி ஏடிஎம் கார்டு ஆதார் கார்டு எல்லாம் கக்கூசு யாரையும் கொண்டு போகணுமா?
இங்க இருக்கா ஏடிஎம் கார்டு? ஏடிஎம் கார்டு இங்க இருக்கா இப்போ?
ஏடிஎம் கார்டு நம்பர் ஏடிஎம் கார்டுல என்ன வேணும்
ஏடிஎம் கார்டுல மேலே பாருங்க, நாலு நாலு தனியா தனியா நம்பர் இருக்கு. ஒரே லைன்ல கம்பெனி நம்பர் இருக்கு, பதினாறு நம்பர் இருக்கு, பாருங்க சார்.
இருக்குதா?
ஆமா சொல்லுங்க
என்ன சொல்லணும்?
சார். ஏடிஎம் கார்டுல மேலே பாருங்க, நாலு நாலு தனியா தனியா நம்பர் இருக்கு.
நான் மேல நான் மேல பார்த்தேன். நான் இருக்கிற இடத்துல இருந்து மேல பார்த்தா நல்ல வெள்ளையாக தெரியுது.
ஓகே சார், நான் லாக் பண்ணி தரேன். இருக்குது பணம் எல்லாம் ஹோல்டு ஆயிடுச்சு, பணம் எடுக்க முடியாது.
நான் எனக்கு ஏன்னா போன் நம்பர் இல்லை, ஏன்னா நம்பர் இருக்குல்ல, நம்பர் கொடுத்த ஏன்னா என்ன லாக் எடுக்கணும். நீ இப்ப லாக் எடுப்பு எடுக்க மாட்டியா? அதை மட்டும் சொல்லு கரெக்டா. நீ விளையாடாத.
ஐயோ சார், நான்
எனக்கு என்ன எனக்கு ஆயிரம் மேல கிடக்கு. ஆ
என்ன?
நான் இந்த விஜயமலையாக்கிய பணம் மொத்தம் நானாக்கும் டீலிங் மனசிலாச்சா? எலெக்ஷன் வேற நடந்து கொண்டிருக்கு, எலெக்ஷன் பைசா எல்லாம் கொடுக்கணும், எல்லா பணமும் அதுல தான் கிடக்குது. நீ ஏன் இப்படி ஒரு மாதிரி வட்ட வேலை எல்லாம் காட்டுத?
ஹலோ
பிளாக் ஏன் பண்ண நீ உள்ள சொல்லி ஏன் பிளாக் பண்ண நீ என் அக்கௌண்ட?
ஹலோ சார், நான் டே ஐயோ ஹலோ
நீ அன்னைக்கு யாரை கேட்டு நீ யாரை கேட்டு பிளாக் செய்த அதை சொல்லி. எவ்வளவு நேரமா சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு இன்னைக்கு ஓப்பன் ஆகணும். ஏன்னா அக்கௌண்ட் நம்பர் பேங்க் டீடைல்ஸ் எல்லாமே நீ எடுத்துக்கோ, குழப்பம் இல்லை. கோடி கணக்குல பணம் கிடக்குது, அதை நீ எப்படி? ஐயோ இன்னும் லாக் இன்னும் எடுப்பு இன்னும் எடுத்து தெரிவியா நீ?
ஹலோ
அதை சொல்லு. இன்னும் ஓப்பன் ஆகுமா? ஓப்பன் ஆகுமா என்ன?
ஓகே சரிங்க, நான் லாக் லாக் பண்ணி தரேன். பணம் வைங்க, பணம் வைங்க.
டேய் போ. ஆ நோ நோ நம்பர் சொல்லு.
ஓகே
இந்த ஆதார் கார்டு நம்பர் சொல்லுங்க. ஆதார் கார்டு நம்பர்
சொல்லுங்க.
ஆ
சொல்லுங்க.
ஒரு மினிட் வெயிட். நீ இது எங்க விളിக்க? நான் எந்த எந்த இடத்துல இருக்க இப்ப நீ? நான் கொண்டு வந்து தரட்டா?
ஐயோ சார், நீங்க ஃபர்ஸ்ட் ஆதார் கார்டுல பாருங்க, ஆதார் நம்பர் இருக்கு, ஆதார் நம்பர் சொல்லுங்க. அப்புறம் நான் உங்ககிட்ட எல்லா டீட்டெயில்ஸ் உங்ககிட்ட செல்ல மெசேஜ் அனுப்பிச்சு விடுறேன், சரியா?
அப்படியா?
ஆமா, நீ ஆதார் கார்டு கையில் இருங்க.
ஆதார் அந்த போய் நான் ஆதார் கார்டு நீ எங்க இருக்கேன்னு நான் அதுல கொண்டு வரேன். அப்படி நான் எந்த பேங்க்ல வரணும்?
ஐயோ சார், நீ ஃபோன் வைங்க சார், ஃபர்ஸ்ட் நீ ஃபோன் வைங்க.
இல்ல இல்ல இருப்பேன். பிளாக் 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 ஆக்குது, பிளாக் ஆக்கி ஏன் விட்ட நீ?
ஹலோ சார், நீ ATM கார்டு இப்போ கையில் இருக்கு?
போய் நான் அது இல்ல, ஏடிஎம் கொண்டு நான் எங்க வரணும்னு எனக்கு கண்ணு காணல, எனக்கு கண்ணு லைட்டா மங்கலாகும், அது காண படிச்ச பட்டது. எங்க நிக்கணும் மட்டும் சொல்லி நான் கொண்டு உடனே கொண்டு வரேன். ஹலோ.
சரியா?
ஆ
ஹலோ.
ஆ ஏடிஎம் ஏடிஎம் எடுத்துட்டு இருக்கேன் சொல்லு. ஏடிஎம் எடுத்து என்ன செய்யணும்?
ஏடிஎம் கார்டுல மேலே பாருங்க, நாலு நாலு தனியா தனியா நம்பர் இருக்கு, ஒரே லைன்ல பதினாறு நம்பர் இருக்கு பாருங்க.
இப்ப ATM கார்டு எடுத்தாச்சு. அடுத்து நான்
ஏடிஎம் கார்டுல மேலே மேலே பாருங்க, பதினாறு நம்பர் இருக்கு.
ATM கார்டு எங்க மேல பார்த்தா மேல ஒண்ணும் இல்லையே.
பதினாறு நம்பர் ATM கார்டு முன்னாடி பக்கம் பாருங்க, நாலு நாலு தனியா தனியா நம்பர் இருக்கு, ஒரே லைன்ல பதினாறு நம்பர் இருக்கு பாருங்க.
ஒரு மினிட் ஒரு மினிட் நான் பாக்கட்டு பாக்கட்டு லைன்ல. ஏடிஎம் கார்டுல எழுதி இருக்கு என்னன்னா, இரண்டு ஏடிஎம்ல டொபாக்கோ கேசஸ் கேன்சர் அப்படின்னு இருக்கு, கோல்டு பிளாக்னு எல்லாம் எழுதி இருக்கு, கிங்ஸ்ன்னு எழுதி இருக்கு, ஹனி டியூ ஸ்மூத், சாரி இது சிகரெட் சிகரெட் ரைட். ஒரு மினிட் இல்ல பாக்கட்டு நான் என்ன கிடக்கணும் பாக்கட்டு. ஒரு மினிட் லைன்ல ஏறு, வச்சாத லேய்.
ஆமா சார்.
ஆ வச்சா வச்சா ஒரு வெயிட். ஏன்னா அந்த பணம் லாக்கு கோடி கணக்குல இப்ப மற்ற இப்ப விஜயமலை வருவான், எனக்கு அவனை நினைச்சாலும் பயங்கர சங்கடமா இருக்கு. அவன் இப்ப வந்து கேட்டானுங்க நான் என்ன செய்வேன்? இப்போ அவன் பத்து பதினஞ்சு ஏடிஎம் இருக்குது, இதுல யாரு ஏடிஎம் வேணும், நம்பர் வேணும்? ஹலோ.
சொல்லுங்க சார். ATM கார்டுல மேலே பாருங்க, பதினாறு நம்பர் இருக்கு, நாலு நாலு தனியா தனியா நம்பர் இருக்கு.
இப்போ என்னட்ட இப்போ என்னட்ட ஒரு என்னட்ட ஒரு நாலு ATM கார்டு இருக்கு, அது யாரு ATM கார்டு நம்பர் வேணும்?
ஒரே CANARA BANK.
CANARA BANK ல உள்ள நம்பரா?
ஆமா.
ஆ
ஆ ஆ
CANARA BANK ல உள்ள நம்பர்.
ஆமா சார்.
CANARA BANK அந்த எல்லோ கலர்லயும் ஒயிட் கலர்லயும் ஒரு சிம்பல் எல்லாம் போட்டு இருக்கு, அந்த வங்கி தானே?
இல்லைங்க சார், ATM கார்டுல மேலே பாருங்க, பெரிய பெரிய நம்பர் இருக்கு, ஒரே லைன்ல நிறைய நம்பர் இருக்கு, பதினாறு நம்பர் இருக்கு பாருங்க.
ஆ நம்பர் சொல்லுடா.
ஆமா சொல்லுங்க.
அஞ்சு எட்டு
அஞ்சு எட்டு
ஒன்னு ரெண்டு
ஒன்னு ரெண்டு
ஜீரோ ஜீரோ
ஜீரோ ஜீரோ
நூறு
நூறு
இருபது
இருபது
தொண்ணூறு
தொண்ணூறு
நாற்பத்தி நாலு
நான்
நாற்பத்தி நாலு.
திருப்பி சொல்லுங்க சார்.
திருப்பி செல்லவா?
ம்
ஏடிஎம் கார்டை திருப்பி செல்லவா?
ஆ திருப்பி சொல்லுங்க பதினாறு நம்பர்.
திருப்பியில திருப்பி நான் அதுல திருப்பி பரமா சைடுல பதினாறு நம்பர் இல்லையே.
ஒரு டைம் திருப்பி சொல்லுங்க. ஏன் சும்மா சும்மா
சரி சரி சரி, இல்ல இல்ல நான் நம்பர் சரி, இது வேற நம்பரா? கனரா ஏடிஎம் நம்பர் நாலு ஜீரோ நாலு ஜீரோ ஜீரோ, இது வேற நம்பரா?
நாலு.
அந்த CANARA BANKல நான் மாத்தி சொல்லிட்டேன். சரி, நாலு ஜீரோ
ஆமா சொல்லுங்க. நாலு ஜீரோ
எட்டு ஜீரோ
எட்டு ஜீரோ
ஏழு ரெண்டு
ஏழு ரெண்டு
ஒன்று அஞ்சு
ஒன்று அஞ்சு
ஆறு நாலு
ஆறு நாலு
ஜீரோ ஏழு
ஜீரோ ஏழு அப்புறம்
ரெண்டு ஆறு ரெண்டு
ரெண்டு ஆறு
ஆறு ரெண்டு
ஆறு
ரெண்டு ரெண்டு ஆறு ரெண்டு நாலு.
ஹலோ ரெண்டு நாலு. ஓகே சார், கீழே பாருங்க டேட் எவ்வளோ இருக்கு சார்?
என்னது? ஹலோ,
ஹலோ சார், ஏன் தப்பா நம்பர் சொல்லுங்க?
இல்ல தப்பு, இதுதான் இது அதுல இருக்கு.
ஆமா சார், திருப்பி சொல்லுங்க. ஜீரோ ஜீரோ நாலு ஜீரோ எட்டு எட்டு ஜீரோ ஏ
நாலு நான் இது நான் நான் சொல்லட்டா? திருப்பி சொல்லவா? இல்ல ஒன்னு நான் சின்னதா சொல்லவா திருப்பி சொல்லணுமா?
திருப்பி சொல்லுங்க சார்.
திருப்பி சொல்லணும்னா நாலு ரெண்டு ஆறு ரெண்டு ஏழு ஜீரோ நாலு ஆறு அஞ்சு ஒன்று ரெண்டு ஏழு ஜீரோ எட்டு ஜீரோ நாலு. நான் சின்னதை திருப்பி சொல்லணும், இங்கே இப்படிதான் சொல்ல முடியும். நீ எப்படி சொல்லுத?
ஆமா சார், எட்டு.
திருப்பி கேக்குதியா இல்ல நேரே கேக்குதியா?
ஹலோ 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 சார், கீழே பாருங்க டேட் இருக்கு சார். மாசம் மாசம் டேட் இருக்கு சார்.
கீழே கீழ் கீழே மாசம் டேட் இருக்குதா? யாது மாசம்?
ஆ சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
ஆ கீழையா?
ஜீரோ ஏழு ஆ
ஜீரோ ஏழா? ஜீரோ ஏழு அங்க என்ன இருக்கு? நான் சொல்லியா இவ்வளவு கேப்பியா நீ? நாலு ஜீரோ நாலு ஜீரோ எட்டு ஜீரோ எட்டு ஜீரோ ஏழு ரெண்டு.
ஆமா சொல்லுங்க. நாலு ஜீரோ நாலு ஜீரோ எட்டு ஜீரோ எட்டு ஜீரோ. ஹலோ சார், பதினாறு நம்பர் சொல்லிட்டு சார். கீழே பாருங்க டேட் இருக்கு. டேட் மாசம் மாசம் டேட்.
டேட்டா?
ஆமா
டேட்டு ஒரு minute. Expiry date, expiry date வேணுமா?
கீழே பாருங்க டேட் இருக்கு. டேட் மாசம் வருஷம்.
ஆ இங்க இருக்கு, இங்க இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, சாரி பத்தொன்பதா பத்தொன்பது ரெண்டு இருபது பத் இருபத்தெட்டாம் தேதி ரெண்டாம் மாசம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது.
அப்புறம்
இப்போ ஒருவேளை ஏடிஎம் கார்டு எக்ஸ்பயர் ஆனதோ? ஹலோ, ஒருவேளை ஏடிஎம் கார்டு எக்ஸ்பயர் ஆனதோ இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது.
ஹலோ ஜீரோ ஒரே ஒரு சொல்லுங்க டேட், ஒரே ஒரு சொல்லுங்க.
ஊரி ஊரி சொல்லாக்கா? ஹலோ,
தப்பா தப்பா நம்பர் சொல்லிட்டு கேனா புண்டா
ஆ
தப்பா நம்பர் சொல்லிட்டியா நீ?
தப்பான சொன்ன நம்பரா?
ஆ கேனா புண்டா நீ தப்பா நம்ம
இல்ல கொலை கொம்மைய ஒத்தவன் தள்ளாய ஒத்தல தாயலி புண்டா மோன கண்டார ஒத்த வயல தாயலி தள்ளாய ஒத்த கொம்மைய பிண்ட கொம்மைய பாடி கொம்மைய சட்டி கொம்மைய நிக்கிற கொம்மைய அண்டர் பேர் தாயலி கண்டார ஒத்த வயல நீ ஊம்பல சாபன என்ன குண்டே வந்து சூப்புல ஆட்டி ஆட்டி தார தாவாடி தள்ளாய ஒத்த வயல மதர மதர் சூத்து மாதர் சூத்து மாதர் சூத்து தேவடியா புட்ட தள்ளாய ஒத்த வயல பேங்க் புண்டா மோன ஊம்பி புண்டா மோன தள்ளாய ஒத்த S B I ஊம்ப.